இப்போ பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் நான் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே முட்டைக்கோஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்குங்க. இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாய், தக்காளி, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவைக்கு. இது கூட கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி இருந்தால் தண்ணி வடிச்சிட்டு கொஞ்சமாக லைட்டாக நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு, ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல் சேர்த்துக்குங்க. 2 வத்தல் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்குங்க. இந்த கோஸ் சாம்பார் தோசைக்கு, இட்லிக்கும் சாதத்துக்குமே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நான் புளி சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்குங்க. இப்போ ஒன்று ஜஸ்ட்டு கொதி வரட்டும்.
சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. அவ்வளோதாங்க, அருமையான சாம்பார், கோஸ் சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. நிறைய சாம்பார் ரெசிபி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப பீட்ரூட் சாம்பார், நிறைய சாம்பார் ரெசிபிலாம் போட்டிருக்கேங்க, போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சாம்பார் நல்லா இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகுங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.